மாதம் தோறும் உத்திர நட்சத்திரம் வருகிறது என்றாலும் பங்குனி மாதத்தில் வரும் உத்திரம் மிக மிக விசேஷமானது. நட்சத்திரங்களில் பனிரெண்டாவது நட்சத்திரம் உத்திரம். அதனால் பனிரெண்டு கை வேலவனுக்கு மிக மிக உகந்தது. பௌர்ணமி திதியும் உத்திர நட்சத்திரமும் இணைந்து வரும் நாள்தான் பங்குனி உத்திரம். முருகபெருமான் தெய்வானையை கரம் பிடித்த நாள். மீனாட்சியை சுந்தரேஸ்வரர் கரம் பிடித்தார். சந்திரன் இருபத்தி ஏழு கன்னியர்களை மணமுடித்தார். ஆண்டாள் ரங்கநாதர் திருமணம், ராமர் சீதை திருமணம், காஞ்சியில் காமாட்சி ஏகாம்பரேஸ்வரர் திருமணம் என பல தெய்வீக திருமணங்கள் நடந்தேறிய நாள். பங்குனி உத்திர விரதத்தை கல்யாண விரதம் என்று சொல்லுவார்கள். அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டை சுத்தம் செய்து விளக்கேற்றி தீபதூப ஆராதனை காட்டி விரதமிருந்து ஓம் சரவணபவா எனும் மந்திரத்தை நாள் முழுக்க உச்சரிக்க தடைபட்ட திருமணம் விரைவில் நடந்தேறும். அருகிலிருக்கும் ஆலயத்திற்கு சென்று பால், தேன், தயிர் போன்ற அபிஷேக பொருட்களை வாங்கிக் கொடுக்கலாம். திருப்பாவை, திருவெம்பாவை, கந்த புராணத்தை படிக்கலாம். கோவில்களில் தீர்த்த யாத்திரை, கும்பாபிஷேகம் நடைபெறும் நாள் இது. பாற்கடலிலிருந்து மகாலட்சுமி அன்னை தோன்றிய நாள். ரதியின் வேண்டுதலால் மன்மதனுக்கு சிவபெருமான் உயிர் கொடுத்த நாள். தர்மசாஸ்தாவாக வழிபடும் ஐயப்ப அவதாரம் நிகழ்ந்த நாள். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான காரைக்காலம்மையார் முக்தியடைந்த நாள். இந்த பங்குனி உத்திர நாளில் முருகபெருமானுக்கு செவ்வரளி பூவும், மகாலட்சுமி அன்னைக்கு வெண்ணிற பூக்களும், சிவனாருக்கு வில்வ இலை அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யுங்கள். கோவில்களில் நடக்கும் திருக்கல்யாண உற்சவத்தில் கலந்து கொள்ளுங்கள். சிவபார்வதி படத்திற்கு பூஜை செய்யுங்கள். ஏழைகளுக்கு உணவு உடை தானமாக கொடுங்கள். பங்குனி உத்திர விரதம் இருந்தால் தடைப்பட்ட திருமணம் விரைவில் நடக்கும் என்பதுதான் நம்பிக்கை. நன்றி.